மனுஷன் மனித தன்மையை இழந்துருவான் அப்படிங்கிறதானே போதைப் பொருள். அதுக்காக தான் நம்ம அந்த டாஸ்மாகையும் மூடணும் அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்திலேருந்து நம்ம அந்த கோரிக்கை வைக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு அவங்க வந்த அந்த தேர்தல் வாக்குறுதியில முதல் வாக்குறுதியே அதுதான், நாங்கள் வந்தோடனே மூடிடுவோம் அப்படின்னாங்க. இன்னும் நல்லா வளர்த்து விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இளைஞர்கள், மாணவர்கள் தான் அடுத்த சமுதாயம், அடுத்த தலைவர்கள், இந்த நாட்டை இந்த தேசத்தை ஆளப் போகிறவர்கள், காக்க போகிறவர்கள் அவர் அவர்களை தான். அவர்களை வந்து நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. இவ்வளவு எளிதாக கிடைக்கிறது என்றால் அரசுக்கு தெரியாம, காவல்துறைக்கு தெரியாம அதெல்லாம் நடக்குது. மனிதன் மனிதனாக இருக்கிறது வந்து நிலையா இருக்கும்போது தான். ஒரு மனிதன் வந்து குடியிலையும் போதையில இருக்கும்போது அவன் நிலையா இருக்க மாட்டான், மனிதனா இருக்க மாட்டான், பாதி தான் மனிதத்தன்மை இருக்கும். இப்போ நீங்க ரெண்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பஸ்ல வந்து அந்த பசங்க கஞ்சா அடிச்சுட்டு அந்த கண்டக்டர் எந்த அளவுக்கு அடிச்சாங்கிற இது மாதிரி வரிசையா நடந்துகிட்டு இருக்கு. வைரமுத்துவோட வன்மம் எங்க இருக்குன்னா, தெரிந்தவன் ஞானி, தெரியாதவன் அஞ்ஞானி அப்படின்னு சொல்றதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இளையராஜா என்னைக்காவது வைரமுத்துங்கிற பேரை வந்து பயன்படுத்தியிருக்காரா? இல்ல வைரமுத்துவை பத்தி ஏதாவது பேசியிருக்காரா? இல்ல வைரமுத்து வந்து வேற மாதிரி பேசியிருக்காரா? அவர் வந்து எல்லாத்தையும் கடந்து போறாரு. உண்மையிலே இது வந்து ஒரு பெரிய கின்னஸ் ரெக்கார்டோட ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இது இது நல்லா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, இயற்கைக்கு அப்புறம் இந்த பூமி சுத்துறதுக்கு அப்புறம் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கின்ற, ஒலித்து கொண்டிருக்கின்ற பாடல், மறுபடியும் சொல்றேன், twenty four into seven into three sixty five இளையராஜாவோட பாடல்கள். ஆயிரம் கவிஞர்கள் இருக்கிறாங்க வைரமுத்துவோட, வைரமுத்துவோட மேல அவங்க மனைவியே அவரோட பெரிய கவிஞர் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாத உண்மைகள். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ அதே மாதிரி தான் இவர் இருந்துட்டு போயிருப்பாரு. இவர் வெளியில் தெரிந்ததற்கு காரணம் வந்து திரை இசை தான். இந்த திராவிட இயக்கங்கள், சமூக நீதிக்கான இயக்கங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கங்கள் வந்து சரியா இருந்திருந்தாங்கன்னா எப்படி வந்து பாஜக மாதிரி ஒரு ஒரு மதத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய வந்து ஒரு நல்ல கேள்விதான் அது.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் தலைவர் திரு Ilamurugu Muthu அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
தமிழ்நாட்டில் முக்கியமாக முக்கிய பிரச்சனையாக இப்போதைக்கு பார்க்கப்படுற விஷயம் வந்து இந்த கஞ்சா புழக்கம், போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் வந்து இன்றைக்கி தொடர்ந்து பல்வேறு கோணங்களில் பேசப்பட்டுச்சு. திமுக நிர்வாகிகள் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சம்பவத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. இதற்கு பின்னாடி பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு கட்டத்துலையும் பார்க்குறோம். ஆனால் இந்த நேரத்தில் வந்து கஞ்சா புழக்கமும் அப்படிங்கிறது ரொம்ப சகஜமாக இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் இந்த கஞ்சா புழக்கத்தினால பல்வேறு குடும்பங்கள் சீரழியுது, பல்வேறு இளைஞர்கள் தவறான வழியில் போகிறாங்க, கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரிக்குது. இது மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் முக்கிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து கஞ்சா புழக்கத்தினுடைய அதிகமான புழக்கம் எந்த அளவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி, ரொம்ப முக்கியமான காலகட்டம் இது.
போதைப் பொருட்கள் வந்து உள்ள நுழைஞ்சிருச்சுன்னா ஒரு சமுதாயமே, ஒரு நாடே வீணா போயிடும் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. ஒரு சமுதாயங்கிறத விட பின்னோக்கிய தலைமுறை கூட வீணா போயிடும் அப்படிங்கிறதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதற்காக தான் வந்து மேலை நாடுகளில் வந்து டெவலப்டு வளர்ச்சி அடைந்த நாடுகள் எல்லாம் மற்ற குற்றங்களை கூட சாதாரண தண்டனையாக இருக்கும். இது போன்ற போதைப் பொருளுக்கு மட்டும் மரண தண்டனை. நம்ம பக்கத்துல இருக்கிற சிங்கப்பூர்லேருந்து அமெரிக்காலேருந்து நீங்க எந்த வித நாடை எடுத்துக்கிட்டாலும் போதைப் பொருட்களுக்கு மட்டும் மரண தண்டனை அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும் அது எவ்வளவு பெரிய வந்து ஒரு குற்றம். ஏன்னா இப்போ வந்து நீங்க ஒரு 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 சின்ன குற்றங்களை பண்றாங்க, ஒரு பிட் பாக்கெட் அடிக்கிறான், மற்ற இதை பண்றான் அப்படின்னா அது அவனோட முடிஞ்சு போயிடும். இது ஒரு சமுதாயத்தையே அழிச்சிரும், ஒரு சமுதாயத்தையே பாழாக்கிடும், ஒரு வளர்ற சமுதாயத்தையே பாழாக்கிடும். குற்றங்கள் வந்து இன்னும் அதிகரிக்க செய்யும். நீங்க சொன்ன மாதிரி மனுஷன் மனித தன்மையை இழந்துருவான் அப்படிங்கிறதானே போதைப் பொருள். அதுக்காக தான் நம்ம அந்த டாஸ்மாகையும் மூடணும் அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்திலேருந்து நம்ம அந்த கோரிக்கை வைக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு அவங்க வந்து அந்த தேர்தல் வாக்குறுதியில முதல் வாக்குறுதியே அதுதான், நாங்கள் வந்த உடனே மூடிடுவோம் அப்படின்னாங்க. இன்னும் நல்லா வளர்த்து விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதுவும் அதை அதை வந்து நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது. அதுவும் போதைப் பொருள் தான். அது ஒன்றும் வந்து பெரிய திரவியமான ஒரு பானம் கிடையாது. அதை வந்து ஒழிக்கிறதுக்கு வந்து அரசு வந்து முன்வர வேண்டும். அதை இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா இப்போ கேஸ்லாம் வந்துருச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தரே வந்து அந்த கே கேஸில் மாட்டிருக்காரு. நான் அதனால அந்த இயக்கத்தை வந்து நான் ஒன்றும் குற்றம் சொல்லலை. இது வந்து ஒரு பெரிய மாஃபியா. இது வந்து எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை இப்போ இது அதில் இல்லை இல்லை அதை ஒட்டுமொத்த கட்சியும் பொறுப்பேற்காது அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த கவனத்தில் விட்டு பேசினாலும் கூட இங்கே பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸுக்காக இது மாதிரியான தவறான நபர்கள் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் உட்கார்றாங்க அப்படின்னா அதை மேலிடத்துல உள்ளவங்க கொஞ்சம் கவனமாக பார்க்கணும்ல.
கண்டிப்பா ரொம்ப கவனமா பார்க்கணும்.
முதல்வர் முதற்கொண்டு போய் சந்திச்சிருக்கிறாரு.
நம்ம அதுல வந்து அவ்வளவு ஈஸியெல்லாம் அவங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட முடியாது. அதுவும் ஒரு கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க, அது அவர் கூட எல்லாரும் தொடர்புல இருந்திருக்காங்களே அப்படின்னு வந்து அது தார்மீக பொறுப்பேற்றுட்டு அதை வந்து தவிர்க்கிறதுக்கு அதற்கு வந்து நிவர்த்தி செய்ய வேண்டியது வந்து அரசோடைய கடமை, கட்சியோட கடமை, எந்த ஒரு நிர்வாகம் இருந்தாலும் அதோட கடமை, அதை அவங்க பண்ணி ஆகணும். ஆனா இதுல நம்ம வைக்கிற பாயிண்ட் வந்து இப்போ வந்து கடந்த இரண்டாண்டுகளாக அல்லது ஓராண்டுகளாக தமிழகத்தினுடைய போதை புழக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னொரு எடுத்துக்காட்டு சொன்னா வந்து அந்த நாங்குநேரி பிரச்சனையில வந்து அந்த சின்னத்துறைங்கிற மாணவன் பாதிக்கப்பட்ட போது அந்த மூன்று மாணவர்களும் மிகுந்த போதையில இருந்தாங்க, மிகுந்த கஞ்சாவில இருந்தாங்க அப்படிங்கிறதான் நம்மளுக்கு சொன்ன முதற்கட்ட தகவல். அதுதான் நம்ம வந்து போலீஸ்லயும் பதிவு செஞ்சிருக்காங்க. அங்க போய் நம்ம விசாரிக்கும் போது நம்ம ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். ஸ்பாட்டுக்கு போய் அந்த பையனை பார்த்துட்டு எஸ்பி எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அப்போ அங்க இருக்கிற சொல்ற இன்னொரு கோரிக்கை, கஞ்சா பொருட்கள் வந்து போதைப் பொருட்கள் வந்து மிக எளிதாக அங்க வந்து கிடைக்குது, அதுவும் பள்ளிகள் பக்கத்துல ஸ்கூல் பக்கத்துல தான் விற்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்றது வந்து ரொம்ப மனசையே உழுக்கிற ஒரு செயலா தான் இருக்கு. ஏன்னா இளைஞர்கள் மாணவர்கள் தான் அடுத்த சமுதாயம், அடுத்த தலைவர்கள், இந்த நாட்டை இந்த தேசத்தை ஆளப் போகிறவர்கள், காக்க போகிறவர்கள் அவர் அவர்களை தான். அவர்களை வந்து நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. இவ்வளவு எளிதாக கிடைக்கிறது என்றால் அரசுக்கு தெரியாம காவல்துறைக்கு தெரியாம அதெல்லாம் நடக்குது. ஏன் வந்து காவல்துறை வந்து இவ்வளவு அலட்சிய போக்கு இதில் கையாளுறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப கேள்விக்குறி. இரண்டாவது என்னுடைய முக்கியமான குற்றச்சாட்டு என்றால், நீங்க அது டாஸ்மாகாக இருக்கட்டும், அந்த போதைப் பொருட்களாக இருக்கட்டும், இதனால முழுக்க அதிகமாக பாதிக்கப்படுபவர்கள் எண்பது சதவீதத்திற்கு மேல பட்டியலின மக்கள் தான் அப்படின்னு தான் புள்ளி விவரம் சொல்லுது. ஏன்னா பட்டியலின மக்கள் தான், அவன் தான் கடுமையா உழைக்கிறான், அவன் தான் ரிக்ஷா ஓட்டுறான், அவன் தான் ஆட்டோ ஓட்டுறான், அவன் தான் கஷ்டமான வேலைகள்லாம் பண்றான், அவனுக்கு ஒன்று தேவைப்படுது.
அதனால வந்து அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறானோ அந்த சம்பாதிக்கிற காசை வந்து டாஸ்மாகில் கொடுத்துட்டு முடிச்சிடறான். இப்போ அதே மாதிரி இது வந்து ஒரு போதைப் பொருட்கள் இருக்கிறதுனால இது வேற வழியை தேடி போறான், இது கொஞ்சம் மலிவாக கிடைக்கிறதுனால இந்த வழிக்கு போயிட்டு இருக்கான். அதனால அந்த சமுதாயமே அழிஞ்சிரும். அரசாங்கத்தை நோக்கி இந்த சமுதாயத்தை அழிக்கிறதா எங்கிறது கூட நம்மளுக்கு வந்து ஒரு கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கின்றது. அதனால் போதைப் பொருட்கள் வந்து அடியோடு எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாமல் எந்த ஒரு அனுசரணையும் இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டும். போதைப் பொருட்கள் ஒழிக்கப்படாவிட்டால் இந்த சமுதாயம் அழிந்துவிடும், இந்த சமுதாயம் வீணா போயிடும். இது பண்பட்ட சமுதாயம். ஒரு சமுதாயம் உருவுறதுக்கு ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஆகிறதில்ல, நூறு வருஷமா இருநூறு வருஷமா ஆகிறதில்ல, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகிருந்தா இந்த பண்பட்ட சமுதாயமா மாறி இருக்கு. மனிதன் மனிதனாக இருக்கிறது வந்து நிலையா இருக்கும்போது தான். ஒரு மனிதன் வந்து குடியிலையும் போதையில இருக்கும்போது அவன் நிலையா இருக்க மாட்டான், மனிதனா இருக்க மாட்டான், பாதி தான் மனிதத்தன்மை இருக்கும். இப்போ நீங்க ரெண்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பஸ்ல வந்து அந்த பசங்க கஞ்சா அடிச்சுட்டு அந்த கண்டக்டர் எந்த அளவுக்கு அடிச்சாங்கிற இது மாதிரி வரிசையா நடந்துட்டு இருக்கு.
காவல்துறையை அடித்தாங்க, அது ஒரு சிசிடிவி, காவல்துறை அதிகாரியை அடித்தாங்க.
காவல்துறை அடிச்சாங்க, காவல்துறையை காவல் காவல்துறை அடிச்சாங்க. இங்க தான் நினைக்கிறேன், கண்ணகி நகர்லயோ எங்கேயோ நடந்தது. அந்த அளவுக்கு நடந்திருக்கு. எல்லாத்திற்கும் காரணம் போதைப் பொருட்கள் தான். போதையில இருக்கும்போது மனிதன் மனிதனாக இருக்க மாட்டான், மனிதத்தன்மை இழந்து விட்டு தான் இருப்பான். அந்த சமுதாயத்தை அழித்து விடும். எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காமல் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகள்ங்கிறது வந்து இங்க யாருன்னா, என்னை கேட்டா அவன் கஞ்சா குடிக்கிறவன் கூட கிடையாது. அவன் யார் விற்கிறான், அது யாரு சோர்ஸ் பண்றா, சட்டப்படி குற்றம், அது மிகப்பெரிய தண்டனை. அப்படி இருக்கும்போது சர்வசாதாரணமாக புழங்குகிறது என்றால் இது அரசோடு காவல்துறையுடைய ஒத்துழைப்போடு நடக்காமல் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஒத்துழைப்போடு நடக்குதோ இல்லையோ அது செகண்டரியா வச்சிருக்கோம். இது நடக்கக்கூடாது. இது போன்ற சம்பவங்கள் வந்து இந்த நாட்டுக்கு இந்த மாநிலத்திற்கு வந்து நல்லதில்லை. இதை வந்து ஒரு சமுதாயத்தை அழித்து விடும். ஆகவே உடனடியாக காவல்துறையும் தமிழக அரசும் இதுல வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாரபட்சமின்றி தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும்.
இப்போ இளையராஜா வைரமுத்து விவகாரம் சமீபத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த விஷயத்தில் வந்து இளையராஜா குறித்து வைரமுத்து அவர்கள் ஒரு மேடையிலிருந்து பேசுகிறார். அதாவது ஒரு பொதுப்படையாக இசை பெரிதா அல்லது பாடல் பெரிதா, மொழி பெரிதா அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அதில் வந்து மொழி சேர்ந்தாதான் வந்து இசைக்கும் வந்து அது ஒரு முக்கியத்துவம் பெறும் அப்படின்ற வகையில் அவர் கோட் பண்ணி பேசியிருந்தார். அப்போது தான் நம்ம வந்து ஒரு அதை ஏற்றுக்கொள்பவர் தான் உண்மையான ஞானியாக இருக்க முடியும் அப்படின்னு மறைமுகமாக கோட் பண்ணி வைரமுத்து பேசினார். இதற்கு ஒரு பதிலடி கொடுக்குற வகையில் கங்கை அமரன் பேசிய வீடியோ தான் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அவர் அடுத்த கட்டமாக இறங்கி இவர் பாடலா அல்லது இசையா அப்படின்ற ஒரு விவாதம் தாண்டி தனிப்பட்ட முறையில் வைரமுத்து வந்து சாட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து நல்ல மனுஷனே கிடையாது, ஒரு நல்ல கவிஞர்னு வேணால் அவரை ஏற்றுக்கலாம், ஆனால் அவர் நல்ல மனுஷனே கிடையாது, நல்ல புத்தியே கிடையாது அவர். இனிமேல் வந்து இளையராஜாவை பற்றி தப்பாக பேசினா விளைவுகள் மோசமாக இருக்கும், நான் ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன் அப்படின்லாம் சவால்லாம் விடுறாரு கங்கை அமரன். இந்த சர்ச்சையை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இதுல எப்படின்னா, என்னைய இதுல வந்து வைரமுத்து வந்து இது தேவையில்லாத சர்ச்சை அப்படிங்கிறது வந்து என்னுடைய முதல் பார்வை. வைரமுத்து வந்து ஒரு சினிமா விழாவுக்கு போறாரு. அது பாடல் வெளியீட்டு விழா கூட கிடையாது. பாடல் வெளியீட்டு விழானா கூட நீங்க பாடலை பத்தி அது மாதிரி அடுத்தது கட்டத்துக்கு போயிருக்கலாம். ஒரு சினிமா விழாவுக்கு போறாரு, அந்த சினிமா பத்தி பேசினோம் முடிச்சோம் அப்படிங்கிறது வந்து ஒன்று வந்திருக்கலாம். பாயிண்ட் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது வந்து நீங்க உங்க மொழி மொழியை பத்தி மொழியை பத்தி இவர் பேசக்கூடாது இவர். ஏன்னா மொழி எல்லாருக்கும் சொந்தம். இசையே ஒரு மொழி தான் இல்லையா? இசையே ஒரு மொழி தான். இன்னும் சொல்ல போனா இசையா மொழியாங்கிறது வந்து டார்வின் பரிணாம கொள்கையில கூட முதல்ல ஓசை வந்தது, சத்தங்கள் வந்தது, சத்தங்கள் மூலமா தான் மனுஷங்க கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் இசை வந்தது, அதுக்கப்புறம் தான் மொழி வந்ததுங்கிறாங்க. அதுவே ஒரு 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 ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிலை கொடுத்துரும். ரெண்டாவது, அவர் வந்து அவர் பேச வேண்டிய கவிதையோ இல்லை கவிதைத்துவத்தையோ இல்லை இலக்கியத்தையோ இல்லை மொழி தான் இலக்கியம் பெருசு அப்படின்னு பேசினா அதையும் யாரும் கேட்க போறதில்ல. ரெண்டாவது, அதையெல்லாம் விட்டு விட்டு இளையராஜா பேசாத ஒன்றை இளையராஜா வந்து எங்கேயாவது வந்து இசை தான் பெருசு மொழி கம்மின்னு எங்கேயாவது பேசியிருக்காரா? இல்லை இசை தான் பெருசு பாடல் வரிகள்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு பேசியிருக்காரா? அவர் இதை பத்தி பேசல. அவரு அவருடைய பார்வை வந்து ரொம்ப ரொம்ப ஜென்யூன், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. உலகத்துல எல்லா இடத்துலயும் அப்படிதான் இருக்கு. காப்பி ரைட்ஸுங்கிறது நம்ம இந்தியாவில் வந்து இப்பதான் எவால்வ் ஆயிட்டு இருக்கு. அதனால அந்த புரிதல்கள் நிறைய பேருக்கு இல்லை. புரிதல்கள் இல்லாதது அவருடைய தவறு கிடையாது அப்படிங்கிறதை நான் பதிவு பண்ண வரேன். புதிய புரிய புரிதல் இல்லைன்னா அது நம்மளுடைய தவறு. Copyrights act nineteen fifteen seven படி தான் நம்ம எல்லாம் வந்து காப்பி ரைட்ஸுக்கும் நம்ம வந்து கிரியேட்டிவ் ஒர்க்குக்கெல்லாம் பண்றாங்க. அதன்படி அவர் வந்து கிளைம் பண்றாரு. அவர் வந்து சட்டத்துல சட்ட புத்தகத்துல ரூல் புக்ல என்ன இருக்கோ அதுபடி அவருக்கு உள்ள உரிமையை வந்து கிளைம் பண்றாரு. ரொம்ப எளிது அவருடைய சைடு. அப்படி இருக்கும்போது இளையராஜா பேசாத ஒன்றை பேசினது மாதிரி திரித்து அவருக்கு பதில் சொல்ற மாதிரி சொல்லி அதையும் எங்க வந்து அங்க வன்மம் தெரிகிறது என்றால், வைரமுத்துவோட வன்மம் எங்க இருக்குன்னா, தெரிந்தவன் ஞானி, தெரியாதவன் அஞ்ஞானி அப்படின்னு சொல்றதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நான் ஏன் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னா, ஒரு இசைஞானி, ஒரு இசை மேதை, உலகத்திலேயே பல இசை ஜாம்பவான்களுக்கு மேலாக இருக்கின்ற இசைஞானி என்றுதான் கூற வேண்டும். ஒரு வருடத்திற்கு வந்து மொத்தமே ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் வந்து ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு படங்களுக்கு மேலே இசையமைத்தவர் அப்படின்னா உங்களுக்கு புரியுதுல, ஒரு படத்துக்கு லெஸ் தென் வீக் தான் எடுத்துக்கிறாரு. அது மனுஷ ஜென்மத்துல மனுஷன் செய்யற வேலையே கிடையாது. அது முடியவே முடியாது. ஒரு பா உடத்த ஒரு கதையை கேட்டு பாட்டை போட்டு
இல்லை அவர் மேஸ்ட்ரோ இல்லை இல்லை அவர் ஒரு மேஸ்ட்ரோ அப்படின்றத இங்கே யாருமே மறுக்கலை.
இல்ல இல்ல அவரு மறுக்கலைங்கிறத தான் இல்ல இவர் மறுக்கிறாரு. ஞானி அஞ்ஞானி, அஞ்ஞானிங்கிற ஒரு வார்த்தையை அவ்வளவு எளிதில் சொல்ல விட்டு எப்படி கடந்து போக முடியும் வைரமுத்துக்கு?
இல்லை இல்லை இவர் இல்லை இந்த இல்லை இந்த இந்த சர்ச்சைக்கு முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து இளையராஜா அவர்கள் ஒரு மேடையில் பேசுகிறாரு. கண்ணதாசனை போல கவிதை சிறந்த கவிஞர் கவிஞர் அப்படின்றது இந்த உலகத்திலே கிடையாது அப்படின்ற மாதிரி இளையராஜா சொல்லுவார்.
ம் சரி,
அதற்கு வைரமுத்து அவர்கள் ஒரு பதில் சொல்லுவார். நிச்சயமாக கண்ணதாசனை விட கவிஞர் வந்து உலகத்தில் சிறந்தவன் கிடையாது, ஆனால் எம் எஸ் விஸ்வநாதை விட சிறந்த ஒரு இசையமைப்பாளர் இந்த உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லி ஒரு கவுண்டரு.
தப்பு கிடையாது, ரெண்டுமே தப்பு கிடையாது.
சார் ரெண்டு பேருமே ஒரு மியூச்சுவலான ஒரு தர்க்கம் தான் பண்ணுறாங்க.
இல்ல இல்ல இதுல இதுல நீ உங்களுக்கு வந்து இது முரண்பாடா தெரியல.
இருந்தாலும் ஒரு
இவருக்கு வந்து அவர் தான் பெரிய கவிஞரா தெரிஞ்சிருக்காரு, அது அவருடைய பெர்ஸ்பெக்டிவ். இவருக்கு வந்து இவர் தான் பெரிய இசையமைப்பாளர் தெரிஞ்சிருக்கு, அது அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்.
இல்லை அந்த பெர்ஸ்பெக்டிவ் இல்லை அந்த
உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நடிகர் இருப்பாரு, ஒரு பெரிய இசையமைப்பாளர் இருப்பாரு, பாடலாசிரியர் இருப்பாரு, உங்களுக்கு பிடிச்சவர், எனக்கு பிடிச்சவர் இருப்பாரு. அதுல சொல்றதுல தப்பு இல்ல.
இல்லை அந்த பெர்ஸ்பெக்டிவ் தான் இங்கே தனிப்பட்ட விரோதமாக மாறுதான்னு கேட்குறேன்.
இல்ல இல்ல அது வந்து அதுக்கப்புறம் இளையராஜா வந்து என்னைக்கு எடுத்துப்பாங்க, இளையராஜா என்னைக்காவது வைரமுத்துங்கிற பேரை வந்து பயன்படுத்தியிருக்காரா? இல்ல வைரமுத்துவை பத்தி ஏதாவது பேசியிருக்காரா? இல்ல வைரமுத்து வந்து வேற மாதிரி பேசியிருக்காரா? அவர் வந்து எல்லாத்தையும் கடந்து போறாரு. ஏ நான் அதுதான் சொல்றேன், எண்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இன்னும் வந்து உழைச்சிட்டு இருக்காரு, இன்னும் பாட்டு எழுதுறாரு, பாட்டு பாடுறாரு. விடுதலைங்கிற படத்துல அவர் பாடிய பாடல்கள், எழுதிய பாடல்கள், இசையமைத்த பாடல்கள் இப்போ வந்து வரையிலும் இன்னும் எண்பத்தி ரெண்டு வருஷமா கடந்தும் இன்னும் வந்து ஒரு நதி போல தெளிவான ஓடை போல அழகா ஓடிட்டு இருக்காரு. பா இசையமைச்சிட்டு இருக்காரு, பாட்டு பாடிட்டு இருக்காரு, பாட்டு எழுதிட்டு இருக்காரு. ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்காரு. முப்பது ஆல்பத்துக்கு மேல பண்ணியிருக்காரு, அறுநூறு பாடல்களுக்கு மேல பா பாடியிருக்காரு, நூறு பாடல்களுக்கு மேல எழுதியிருக்காரு. உலகம் முழுக்க கான்சர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இசை கச்சேரிகள் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இசை இசை மக்களுக்காக இசையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆஹ் இன்னைக்கு கூட மொரிஷியஸ்ல தான் இருக்காரு, நாலாம் தேதி வந்து கான்சர்ட் பண்றாரு. அது மாதிரி உலகம் முழுக்க அவர் இயங்கிக்கிட்டே இருக்காரு, ஓடிக்கிட்டே இருக்காரு. இது மாதிரி உலகத்துல வந்து ஒரு பீத்தாவானோ ஒரு மோசாட்டோ ஒரு பாக்கோ அவங்கெல்லாம் பண்ண சாதனைகளோடலாம் தாண்டி போயிட்டாரு இவர். இவ்வளவு சாதனைகளை, இவ்வளவு படைப்புகளை ஒரு மனுஷன் இந்த ஒரு ஜென்மத்துல யாரும் கொடுப்பாங்களா, முந்த ஜென்மத்துல யாரும் கொடுத்ததில்லை, இன்னும் இப்போ வரப்போற ஜென்மங்களை கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு படைப்புகளை வந்து வாரி வழங்கிக்கிட்டு இருக்காரு, இந்த மக்களை மகிழ்ச்சிட்டு இருக்காரு. இந்த தமிழ் மக்களுக்கு, தமிழ் சமுதாயத்துக்கு, பண்பட்ட இந்த சமுதாயத்திற்கு, இந்த மக்களுக்கு அவருடைய இசை என்றுமே ஒரு ஆறுதலா இருந்திருக்கு. அவங்களுடைய துக்கத்துல, சந்தோஷத்துல, கல்யாணத்துல, வீட்டு விசேஷங்கள்ல, தூங்கும்போது, நடக்கும்போது, குளிக்கும்போது, டீ குடிக்கும் போது, மழை பெய்யும் போது, எல்லா விதத்திலேயே வந்து இளையராஜா வந்து ஒரு உற்ற நண்பனா, ஒரு தோழனா, ஒரு வழிபோக்கனா வந்து அவங்கள ஆசுவாசப்படுத்துறதுக்கு வந்து அவர் இசை இல்லை என்ன.
அவருடைய இசை எல்லா குடும்பத்திலையும் பரவி
இன்னும் சொல்ல போனா எல்லாருக்கும் தெரியாத விஷயங்களை ஒண்ணு சொல்லணும்னா, உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு இந்த இயற்கை மாதிரி. இப்போ எப்படி நம்ம வந்து பூமி வந்து அது இயங்கிக்கிட்டு நம்ம சுத்திட்டு இருக்கோம் இருபத்தி நாலு மணி நேரமும், அதே போன்று உலகத்திலேயே யாருக்கும் இல்லாத பெருமை இளையராஜாவுக்கு தான் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் இப்படி சொல்லுவாங்கல்ல, twenty four into seven into three sixty five Ilaiyaraaja பாடல்கள் இந்த பூமியில், இந்த பிளானட்டில் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. எப்படி அப்படின்னா, நான் இன்னொன்று அதுக்கு சொல்றேன். நம்ம வந்து சன் ரைஸ் ஆகுறது வந்து நியூசிலாந்துல ரைஸ் ஆகுது, சன்செட் ஆகுறது ஹவாய் ஐலாண்டு, அமெரிக்காவில் வந்து எல்லா நாட்கள்லையும் வந்து நம்ம மக்கள் இருக்கிறாங்க.
இல்லை எல்லா நா நாடுகள்லையும் குறிப்பிட்டு சொல்கிற போது
எல்லா நாட்கள்லையும் வந்து இப்போ எஃப்எம் இருக்கு. எல்லா இடத்துலையும் வந்து வந்து நம்ம மக்கள் வந்து இளையராஜா இசையை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். உண்மையிலே இது வந்து ஒரு பெரிய கின்னஸ் ரெக்கார்டோட ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இது இது நல்லா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இயற்கைக்கு அப்புறம் இந்த பூமி சுத்துறதுக்கு அப்புறம் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கின்ற, ஒலித்து கொண்டிருக்கின்ற பாடல், மறுபடியும் சொல்றேன், twenty four into seven into three sixty five இளையராஜாவோட பாடல்கள். அந்த அளவுக்கு பெரிய சாதனைகளுக்கு சொந்தக்காரர். அவரை போய் சர்வ சாதாரணமா அஞ்ஞானின்னு சொல்லியிருந்தது வந்து ரொம்ப தேவையில்லாத விஷயம். அது வந்து நான் வந்து உண்மையை உண்மையை கண்டிக்கின்றேன். இன்னொன்று வந்து நான் சொல்றேன், மொழியா இது இப்போ அவர் நீங்க ஐயா கங்கை அமரனை பத்தி கேட்டீங்களா, அதுக்காக சொல்றேன். அவர் அவருடைய தம்பி. இப்போ வந்து கோடிக்கணக்கான இளையராஜாவோட ரசிகர்கள் இதே கோபத்துல தான் இருக்கிறாங்க. அதை வெளிக்காட்டுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால நான் வெளிக்காட்டுறேன். நிறைய அவங்க சமூக தளத்தில் எழுதுறாங்க, பேசுறாங்க, அது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஏன்னா அவரை வந்து ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க, அந்த ரசிகர்களை காயப்படுத்தினால அவங்களுடைய வெளிப்பாடை காட்டுறாங்க. இப்போ அவரு வைரமுத்துக்கு கூட நான் இது என்ன பதில்னா, வைரமுத்து வந்து வெறும் கவிதை மட்டும் எழுதிட்டு போயிருந்தாருன்னா வைரமுத்து யாருங்கிறது இந்த உலகத்துக்கே பெருசா தெரிஞ்சிருக்காது. ஆயிரம் கவிஞர்கள் இருக்கிறாங்க வைரமுத்துவோட, வைரமுத்துவோட மேல அவங்க மனைவியே அவரோட பெரிய கவிஞர் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாத உண்மைகள். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ அதே மாதிரி தான் இவர் இருந்துட்டு போயிருப்பாரு. இவர் வெளியில் தெரிந்ததற்கு காரணம் வந்து திரை இசை தான். திரை இசையில வந்து முதன்மை வந்து மியூசிக் டைரக்டர் தான். அதை வந்து மறுக்க முடியாது, அதுக்கு டிபேட்டே தேவையில்லை. ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர் தான் வந்து அது என்ன சுச்சுவேஷனுக்கு என்ன பாட்டு, என்ன டியூனு, அதுக்கு யார் பாட்டு எழுதணும், அதுக்கு யார் பாட்டு பாடணும், அதில் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இசைக்கணும், எல்லாத்தையும் வந்து முழுக்க முழுக்க கம்போஸ் பண்ணுறது வந்து இசையமைப்பாளர் தான். அப்போ இசையமைப்பாளர் தான் அதுக்கான வந்து எல்லா உரிமையும் இருக்குது, அவர் தான் மாஸ்டர். அதில் தான் அது அது அதில் வந்து உறுதி. இப்போ வந்து இவர் வந்து மொழி, கவிதை, இலக்கியம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து நான் வந்து என்னுடைய பார்வையை நான் சொல்றேன், ரொம்ப தெளிவாக சொல்றேன். வைரமுத்து அறியப்பட்டதற்கு காரணம் இளையராஜாவின் இசை தான் அப்படின்னு சொல்றேன். இப்போ அது இல்லாம இப்போ வைரமுத்து சொல்றதுக்கு இது ஒரு பொன்மாலை பொழுதுலேருந்து நம்ம சொல்லலாம். இதுல வந்து முதல் மரியாதையிலிருந்து எல்லா பாடல்களையும் சொல்லலாம், அந்திமழை பொழிகிறது கூட நம்ம சொல்லலாம். இது மாதிரி எல்லா பாடல்களும் வந்து அது இல்லாம வைரமுத்து நீங்க பெரிய ஆளுன்னு சொல்றீங்க, வைரமுத்து பெரிய படைப்பாளின்றீங்க, ஒரு வைரமுத்து கருவாச்சி காப்பி கள்ளிக்காட்டு இதிகாசம் இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன், பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன் சொல்றீங்களே.
இல்லை இல்லை நீங்கள்
இந்த இளையராஜா பாடல்கள் இல்லாம வைரமுத்தோட ஏதாவது ஒரு கவிதை சொல்லுங்க பார்ப்போம்.
கவிதையை மட்டும் சொல்கிறீங்களா? இல்லை புத்தகங்களை ஒரு கரிசு கருவாச்சி காவியம் இது போன்ற புத்தகங்கள்லாம் கொஞ்சம்
இல்ல புத்தகங்கள் உங்களுக்கு இல்ல இல்ல மக்களிடம் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு, அது ரீச் ஆகிறதுக்கு வந்து அந்த இசை தான் தேவைப்பட்டது அப்படிங்கிறதுக்கு வைக்கிற வாதம் தான் அது. அது இல்லாம தெரிஞ்சிருக்காது.
இல்லை இதே மக்கள்கிட்ட இல்லை மக்கள்
இது நான் அதுதான் சொல்றேனே, நிறைய பேர் புத்தகங்கள் ஒவ்வொருத்தரும் வருஷத்துக்கு ஐம்பது புத்தகம் எழுதுற ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. புத்தகங்கள் படைப்பாளிலாம் படிச்சிருக்காரு.
இல்லை சார், இப்போது பாடல் அப்படின்றது இல்லை இல்லை அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன்.
இல்ல மக்களுக்கு மக்களிடம் போய் சேர்ந்ததற்கு அந்த திரை இசை தான் காரணம்.
இப்போது பாடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது ரொம்ப நம்ம ப்ரீஃபாக கொண்டு போக வேண்டியது இல்லைன்னா அவ்வளோ டிஸ்கஷன் தேவையில்லை. இந்த விஷயத்தில் வந்து சா ஷார்ட்டாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னா, சில நேரங்களில் வந்து பாடல் வந்து இசையை விட பாடலுடைய வரிகளை ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் பெரும்பாலான பெரும்பாலான ரசிகர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக மறைந்த நா. முத்துக்குமார் அவர்களுடைய பாடல் வரிகளை வந்து ரசிக்காத ரசிகர்களே இருக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி வைரமுத்துடைய ரசிகர்கள் என்னடா இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு மிகைப்படுத்தி அதை பேசக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து கொண்டு போய் மக்கள் பிளாட்ஃபார்மில் கொண்டு போய் சேர்த்தது அப்படிங்கிறது இசைக்கும் அதுக்கான பங்கு இருக்குது அப்படிங்கிறது அவரும் மறுக்கலை. அதை வந்து அவர் அவர் என்னன்னா இதை பேலன்ஸ் பண்ணி தான் போகணும் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் என்னுடைய இசை தான் நான் பெரியது அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசும்பொழுது தான் அங்கே பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி தானே இதை அணுகிறாங்க.
நான் சொல்றேன் இசை தான் பெரியது. நானே சொல்றேன், நீங்க சொன்னீங்களே கொண்டு போய் சேர்க்குதுன்னு, இப்ப கொண்டு போய் சேர்க்கறது தானே, அப்ப இதுதானே பெருசு. இதே பாடல்களை வந்து ஒரு புத்தகத்தில் எழுதுறாரு, எங்க மேடையில பேசுற, என்ன பண்ண கொண்டு போய் சேர்க்கலையே, கொண்டு போய் சேர்த்தது எது? இசை தானே. அந்த இசைக்கு தானே பாடல்கள் எழுதுறாங்க, பாடலுக்கு ஒன்றும் இசை எழுதலையே. அதனால எனக்கு என்னுடைய கருத்து, அது உங்களுடைய கருத்து எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது வந்து இசை தான். அதனால இசை தான் பெரியது.
பல பரிணாமங்களில் இது மாதிரியான கேள்விகள் வரும், அந்த அடிப்படையில் கேட்டேன் நிச்சயமாக.
கண்டிப்பா.
இப்போ இந்த விவகாரத்தோட நம்ம இன்னொரு ஒரு தலித் அரசியல் சம்மந்தமான ஒரு விஷயம் வந்து சர்ச்சையானது. சமீபத்தில் பாரஞ்சித் வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேசின விவகாரம். அதில் வந்து தலித் அரசியல் பேசுகிறவங்களும் இன்றைக்கி வந்து ஒதுக்கி தள்ளுற வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு மாதிரியான கண்ணோட்டத்திலையும் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்தில் பேசுகிறாரு. அதே நேரத்தில் பாஜகவை இங்கே உள்ளே விடுறதுக்கு யார் காரணம்? இங்கே வந்து பொது சமூகத்தில் நீங்கள் பாஜகவை உள்ளே இழுத்துட்டு வர்றதுனால தான் இங்கே தலித் சமூகத்தை சேர்ந்த மக்களும் வந்து அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா கெட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. மறைமுகமாக திராவிட கட்சிகளையும் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இவருடைய தலித் அரசியலை வந்து இன்றைக்கி பல நேரங்களில் பல மக்கள் வந்து பல தருணங்களில் திராவிட கட்சிகளுக்கே எதிராக வந்து பல நேரங்களில் இருக்குது. ஏன்னா அவருடைய அரசியல் அப்படின்றது அப்படி தான் இருக்குது. ஆனால் சில முரண்பாடுகளும் அவர்கிட்டையும் இருந்திருக்கலாம். இந்த விஷயத்தில் வந்து அவருடைய தலித் அரசியல் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய பார்வையில் தலித் அரசியல் அப்படிங்கிறது இன்றைக்கி வெளியில் கொண்டு விட விடாமல் பண்ணுறதுக்கு திராவிட கட்சிகள் ஒரு முக்கிய பங்காற்றுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆம், நல்ல கேள்வி. இதுதான் நான் ஆரம்பம் நம்மளும் பேசினது இதுதான் கிட்டத்தட்ட. இப்போ வந்து அதுதானே நம்ம சொல்றோம். இப்போ திராவிட கட்சிகள்ங்கிறது சொல்லும்போது, திராவிட மாடல் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய பார்வை என்னன்னா, இதுல வந்து திராவிட இயக்கங்கள் தோன்றினது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டங்கள்ல வந்து சமூக நீதி இயக்க கட்சிகள்லாம் தோன்றுறது, நீதி கட்சி நீதி கட்சி தோன்றதெல்லாம் கூட, நீதி கட்சி தோன்றதுக்கு முன்னாடி அதுக்கு உள்ள பேர் வந்து பிராமணர் அல்லாதோர் சங்கம் அப்படிதான் தோன்றாங்க. இங்க வந்து பிராமணருக்கு எதிராக அவங்க வந்து பண்ணணும், ஏன்னா வந்து நீதிபதிகள்லேருந்து உயர்ந்த பதவிகள்லாம் இருக்கிறது பிராமணர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, அதனால நம்மளால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக துவங்கப்பட்ட சங்கங்கள் தான் பிராமணர் அல்லாதோர் சங்கம். அது வந்து நம்ம வந்து எனக்கு வந்து அதுல உடன்பாடு இல்லை. அது வந்து பட்டியலின மக்களுக்காகவோ இல்லை முடக்கப்பட்ட மக்களுக்காகவோ தொடங்கப்பட்ட சங்கமா நான் கருதலை. அதை அதுதான் இன்னும் நடந்துட்டு இருக்கு. இப்போ இருக்கிற அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன். அதனால அவங்களுக்காக தொடங்கப்பட்ட சங்கம், இன்னும் சொல்லப்போனா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தொடங்கப்பட்ட சங்கம் தான் அந்த அந்த சங்கம். அதுதான் நீதி கட்சியா மாறுது, அதுதான் வந்து திராவிட கழகமா அப்புறமா மாறுது, அதுதான் திராவிட முன்னேற்ற கழகமா மாறுது, அதுல ஒரு பிரிவு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா மாறுது. அதனால அந்த மக்கள் வந்து அவங்க தெளிவா இருக்காங்க அவங்கள வந்து. ஆனா இன்னும் அந்த இதுல கரெக்டா இருக்காங்க. பிராமணர் அல்லாதவர்களுக்கு சங்கமாக தான் அதை நினைக்கிறாங்க, பிராமணர்களுக்கு எதிராக போராடுறாங்க, அவங்களுக்கு வேண்டியதை வந்து ரைட்ஸை வந்து வாங்குறதுக்காக பாக்குறாங்க. ஆனால் இங்க நடக்கிற இந்த நிகழ்ச்சிகள்லாம் இப்ப நம்ம முதல்ல பேசின தீவட்டி சேலத்துல நடக்கிற நிகழ்ச்சியா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து கரூர்ல அந்த கோவில் நுழைவு போராட்டத்துல நடந்த நிகழ்ச்சியா இருக்கட்டும், இல்லாட்டி வேங்கவேலியில அந்த நடந்த நிகழ்ச்சியா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து சின்னத்துறைக்கு நடந்த அந்த கொடுமைகளாக இருக்கட்டும், அது எல்லாமே என்னத்தை காட்டுதுன்னா, இங்க பள்ளிக்கரணையில இப்ப நடந்த அந்த தீண்டாமை ஆணவ படுகொலையா இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்னும் வந்து அந்த பட்டியலின மக்களை பாதுகாக்கிறதுக்காக யாரும் அந்த திராவிட கழகங்களோ திராவிட இயக்கங்களோ திராவிட கட்சிகளோ திராவிட அரசுகளோ முன் வரல அப்படிங்கிறத இதை காட்டுது. அதுதான் அதோட வெளிப்பாடு தான் ஆஹ் இயக்குனர் ரஞ்சித்தோட பார்வை அப்படிங்கிற மாதிரி பாக்குறேன். அவர் சொன்ன கருத்துல வந்து நான் ஒத்துப்பறேன். இந்த திராவிட இயக்கங்கள் சமூக நீதிக்கான இயக்கங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கங்கள் வந்து சரியா இருந்திருந்தாங்கன்னா எப்படி வந்து பாஜக மாதிரி ஒரு ஒரு மதத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடியது வந்து ஒரு நல்ல கேள்விதான் அது. இப்போ அதை அவங்க கொண்டு வரதுனால இப்போ வந்து அது வந்து இன்னும் பிளவுபடுத்துது தானே. ஏற்கனவே இந்த மக்கள் வந்து ஜாதியால பிளவுபட்டிருக்காங்க, இன்னும் ஜாதி சண்டைகள் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, வன்முறைகள் நடந்து கொண்டு இருக்கு, வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது மதத்தை மையமாக வைத்து நடத்துகின்ற பாரஜ பாஜக உள்ள வந்தோம்னா இன்னும் மத பிரிவுகள் வந்து அதிகமாகும் தானே. அதுக்கு இடம் கொடுக்கிறது வந்து யாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு நாமே கேட்க வேண்டிய வேண்டிய கேள்வி. திராவிட கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் திராவிட மாடல் அரசுகளும் கேட்க வேண்டிய கேள்விதான். அதுக்கு இடம் கொடுக்க கூடாதுங்கிறதா என்னுடைய ஒத்த கருத்து.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.